Siragadikka asai serial எபிசோட பார்க்கலாம். முத்துவும் மீனாவும் நைட்டு வெளியில் படுத்திருக்காங்க. படுக்கக்குள்ள பனி பெய்யுதுன்னு சொல்லிட்டு muthu வந்து கொடையை விரித்து அது உள்ள படுத்துன்னு இருக்காரு. அதை பார்த்த ஊரில் இருக்க லேடிஸ் எல்லாம் வந்து பார்த்து முத்துக்கிட்டையும் மீனாக்கிட்டையும் எப்படி உங்களுக்கு இந்த ஐடியா வந்துச்சு, கொடைக்குள்ளே எப்படி லைட்டெல்லாம் எரிஞ்சுது அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அதுக்கு முத்துவும் மீனாவும் பார்த்துட்டு சிரிக்கிறாங்க. அப்புறம் meena முத்துவை பார்த்து வெக்கப்பட்டுட்டு உள்ளே ஓடிடுறாங்க. அடுத்த நாள் காலையில் meena கோலம் போட்டுட்டு இருக்காங்க. நேராக அங்கே வந்த பாட்டி மீனாவை பார்த்து ஹாலில் அடுக்கி வச்சிருந்த எள்ளு மூட்டையெல்லாம் காணோமே அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அதுக்கு meena சொல்கிறாங்க, நான் அத்தை தான் பாட்டி எடுத்து வைக்க சொன்னாங்க, நான் எல்லாத்தையும் எடுத்து பின்னாடி பத்திரமா அடுக்கி வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அப்போது விஜயா வந்து meena மீனான்னு கூப்பிட்டுட்டு வெளியில் வராங்க. meena இங்கே என்ன பண்ணிட்டு இருக்க, நீ சொன்ன லிஸ்டெல்லாம் ரெடி பண்ணிட்டியா, மதிய சாப்பாட்டுக்கெல்லாம் தயார் பண்ணிட்டியா அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி முன்னாடி வச்சு கேட்குறாங்க. அதுக்கு பாட்டி கேட்குறாங்க, ஏன் நீ பண்ண மாட்டியா அப்படின்னு கேட்குறாங்க. நானும் தான் கூட இருந்து பண்ணுவேன், எல்லாரும் தான் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ சொல்லி சமாளிக்கிறாங்க. அப்புறம் மீனாக்கு போட்ட கோலத்தை பார்த்துட்டு, என்ன இது கோலம் இப்படி போட்டு வச்சிருக்க, வெல்கம்னு ஏதோ எழுதுவாங்களே அது மாதிரிலாம் எதுவும் எழுதலையா, அவர் வந்து ஃபாரின்லேருந்து வராரு, அவர் பார்த்த உடனே சர்ப்ரைஸ் ஆகிடணும், அதனால நீ welcome எழுது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. விஜயா மாமா வராரு மாமா வராரு அப்படின்னு சொல்லிட்டு தலைகால் புரியாமல் குதிச்சுக்கிட்டே இங்கேயும் அங்கேயும் ஓடிட்டு மீனாவை பார்த்து ஹாலை சுத்தம் பண்ணு, கிச்சனை சுத்தம் பண்ணு, இங்கே வரண்டாலாம் சுத்தம் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு எல்லா வேலையும் சொல்லிக்கிட்டே இருக்காங்க.
இருக்காங்க.
பரபரப்பாக போயிட்டு அப்போது ஹாலுக்கு வந்த பாட்டி இதெல்லாம் பார்த்து அதிசயமாக பார்க்குறாங்க.
இருக்காங்க.
அப்போது ஸ்ருதியும் அவருடைய வீட்டுக்காரும் அப்போ தான் தூங்கி ஏஞ்சி வெளியே வராங்க. இதை பார்த்த பாட்டி செமையாக டென்ஷன் ஆயிடுறாங்க. டென்ஷன் ஆகிட்டு, என்ன ஸ்ருதி இத்தனை மணிக்கு தான் ஏஞ்சி வெளியே வரதா, ஒரு பொம்பளை புள்ள சீக்கிரமாக காலைல எந்திரிக்கிறது இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி சத்தம் போட்டுட்டே இருக்காங்க. அப்போ ஸ்ருதி மீனாவை பார்த்து காஃபி வேணும் அப்படின்னு கேட்குறாங்க. அது என்னது பல்லு விளக்காம குடிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி சத்தம் போட்டு அமுச்சு வச்சிடுறாங்க. இங்கே ரோகிணியும் ரோகிணியோட ஹஸ்பண்டும் அதே மாதிரி லேட்டாக ஏஞ்சி வெளியே வராங்க. அதையும் பார்த்த பாட்டி செம்ம டென்ஷன் ஆயிடுறாங்க. டென்ஷன் ஆகிட்டு அவங்கள்ட்ட எந்த டைமுக்கு தான் ஏஞ்சி வெளியே வருவீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அதுக்கு rohini சொல்கிறாங்க, இல்லை நாங்கள் முன்னாடியே ஏஞ்சிட்டோம், சும்மா பேசிட்டு இருந்தோம் அப்படின்னு சொல்லி சமாளிக்கிறாங்க. இதையெல்லாம் பார்த்த rohini ரொம்ப பயந்து போயிருக்காங்க. ஏன்னா அவங்க வந்து காசு கொடுத்து செட் பண்ண மாமா தானே, அது ஒரிஜினல் மாமா இல்லை இல்லையா, அதனால ரொம்ப பயந்து போய் அவர் இன்னும் காணோம் அப்படின்னு சொல்லிட்டு செம்ம டென்ஷனில் இருக்காங்க. உடனே rohini அந்த டூப்ளிகேட் மாமாவுக்கு கால் பண்ணுறாங்க. உடனே அவர் ஃபோனை எடுத்துட்டு சொல்லுமா நான் வரவா அப்படின்னு கேட்குறாரு. சீக்கிரமாக வந்து தொலைங்க, உங்களுக்காக எல்லாரும் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க, சிங்கப்பூர்லேருந்து வரேன்னு சொல்லியிருக்கேன், ஏன் இப்படி பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அதுக்கு அவர் சொல்கிறாரு, அம்மா லேட்டாக வந்தால் விஐபிக்கு மரியாதை, அவங்க எப்போ வருவார் எப்போ வருவார்னு சொல்லிட்டு எல்லாம் காத்து இருக்கணும், அப்போ வந்தால் தான் எனக்கு மரியாதை அப்படின்னு சொல்லிட்டு பிட்ட போடுறாரு. அதை கேட்ட rohini செம்மையாக கடுப்பாயிடுறாங்க. அதெல்லாம் நீங்கள் ஒன்றும் பண்ண வேண்டாம், எல்லாரும் இங்கே வெயிட் பண்ணுறாங்க, அவங்க மாமியார் வந்து ஆளெல்லாம் கரைச்சி வச்சுருக்காங்க, உடனே வாங்க அப்படின்னு சொல்லிட்டு சத்தம் போடுறாங்க. அதுக்கு அவர் சொல்கிறாரு, ஓ பம்பு செட்டில் குளிச்சுட்டு உடனே மேக்கப் போட்டு நான் உள்ளே வந்துடுறேம்மா அப்படின்னு சொல்லிட்டு வராரு. ஓவர் பில்டப் கொடுத்துட்டு இருக்காதீங்க, கரெக்டாக நேரத்துக்கு வந்து சேருங்க அப்படின்னு சொல்லிட்டு rohini சத்தம் போடுறாங்க. இதோ வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இன்னோவா காரில் அப்படியே பந்தாவாக வந்து இறங்குறாரு.
அவரு
இறங்கின உடனே அந்த டிரைவரை கூப்பிட்டு எவ்வளோப்பா ஆச்சு அப்படின்னு டிரைவர் சொல்றாரு, அறுநூத்தம்பது ரூபா சார் அப்படின்னு சொன்னோடனே ஆயிரம் ரூபாய் நேற்று எடுத்து கொடுத்து மீதி காசை நீ டிப்ஸாக வச்சுக்கோ அப்படின்னு சொல்லிடுறாரு.
கேட்கிறாரு.
எல்லாருமே ஆச்சரியமாக பார்க்குறாங்க. அப்புறம் அங்கேருந்து அவரை இன்வைட் பண்ணி வீட்டுக்குள்ளே கொண்டு போகிறாங்க. கொண்டு போயிட்டு ஆரத்தியெல்லாம் எடுத்து அவருக்கு செமையாக வரவேற்பு கொடுக்குறாங்க. அப்புறம் rohini வந்து அவர்கிட்ட கண்ணை காட்டுறாங்க. கண்ணை காட்டினோடனே அவருக்கு சொல்கிறாரு, பாப்பாவோட அப்பா உங்களுக்கு எல்லாருக்கும் ட்ரெஸ் வாங்கி கொடுத்து அனுப்பிச்சிருக்காரு, எல்லா பொருளும் வாங்கி கொடுத்துருக்காரு அப்படின்னு சொல்கிறாங்க. பாப்பாவோட அப்பா வந்து உங்களுக்கு எல்லாருக்கும் ட்ரெஸ் எல்லாம் கொடுத்து அனுப்பிச்சிருக்காங்க, அவங்களோட அப்பா வந்து அங்கே ரொம்ப பிஸி, அவர் வந்து வர முடியல அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு.
அதுக்கு உடனே வந்து இவங்க எல்லாம் வந்து பரவாயில்லைங்க இருக்கட்டும், பிஸியாக இருந்தால் எப்படிங்க வர முடியும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. பாப்பாவோட ஹஸ்பண்டுக்கு வந்து அவர் வந்து ஆம்லெட் கொடுத்து வச்சிருக்காரு அப்படின்னு சொல்கிறாரு. ஆம்லெட்டுன்றது ஆம்லெட் கிடையாது, பிரேஸ்லெட்டு. பிரேஸ்லெட்டு ஆம்லெட்டுன்னு தப்பாக சொல்லிடுறாரு. சொன்ன உடனே எல்லாம் ஒன்று மாற்றி ஒன்று சிரிக்கிறாங்க. ஸ்ருதி கேட்குறாங்க, அங்கிள் ஆம்லெட் போடுறதுக்கு சிங்கப்பூர்லேருந்து முட்டை வாங்கிட்டு வந்துட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு ஆச்சரியமாக கேட்குறாங்க. இப்போ தட்டில் பூ பழமெல்லாம் எடுத்து வைக்கிறாரு. வச்சுட்டு பெரியவங்க எல்லாரும் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு விஜயாவை பார்த்து ஆண்டி நீங்களும் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாரு. அவங்க விஜயா உடனே ஷாக் ஆயிடுறாங்க. என்னது ஆண்டியா, என்னங்க நீங்களும் ஆண்டின்னு கூப்பிடுறீங்க அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு உடனே அவர் சுதாரிச்சுட்டு உங்களை சம்மந்தின்னு கூப்பிட்றதுக்கு மனசு வரல, ஏன்னா அவ்வளோ யூத்தாக அழகாக இருக்கீங்க, அதனால தான் ஆண்டின்னு கூப்பிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு விஜயாவை பார்த்து சொல்றாரு. உடனே விஜயா பார்த்துட்டு அப்படியே வழியிறாங்க. இதை பார்த்த பாட்டி என்னவா அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு விஜயாவோட ஹஸ்பண்ட் சொல்கிறாரு, அவள் ரொம்ப யூத்தாக இருக்காளாம் அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்கு பாட்டி சொல்கிறாங்க, ஆமாம் ஆமாம் இப்போ தானே பதினாறு வயசு ஆகுது, அப்போ அப்படி தான் இருப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்ட உடனே எல்லாருமே சிரிக்கிறாங்க. உடனே ரோகிணியோட மாமா எல்லாரையும் பார்த்து, ரோகிணியோட அப்பா உங்களுக்கு நூறு தட்டு நிறையா சீர்வரிசை செய்ய சொன்னார் அப்படின்னு சொல்றாரு. அதுக்கு muthu கேட்குறாரு, அப்படின்னா பின்னாடி தொண்ணூத்தொம்பது தட்டு வந்துட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. இல்லை இல்லை தொண்ணூத்தொம்பது பேருக்கும் பிஸா கிடைக்கல அப்படின்னு சொல்றாரு. அது பிஸா கிடையாது, விசா. இதை சொன்ன உடனே எல்லாம் ஷாக் ஆகி ஒருத்தர் முஞ்ச ஒருத்தர் பார்த்துக்கிறாங்க. muthu கையில் இளநியோட நின்றுட்டு இருக்காரு. அதுக்கு மாமா பார்த்துட்டு கேட்குறாரு, இந்த பையன் யாரு, இளநீ வெட்டுற பையனா அப்படின்னு கேட்குறாரு. இளநீ கையில் வச்சிருந்தா இளநீ வெட்டுற பையனா, அப்போ கறி கையில் வச்சிருந்தா கறிக்கடை பையனா அப்படின்னு கேட்குறாரு. அவர் கறிக்கடை வச்சிருந்ததுனால அவர் டென்ஷன் ஆகி போய் கறிக்கடை வெட்டுறது தான் சும்மாவா, அது ஒரு கலை அப்படி இப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. உடனே rohini பார்த்து முறைக்கிறாங்க. முறைச்ச உடனே மாமா கம்முன்னு ஆயிடுறாரு. அப்புறம் ரோகிணியோட மாமா சேரில் உட்காடுறாரு. உட்காந்துட்டு முத்துவை பார்த்து, ஆ அப்புறம் இந்த தம்பி யார் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. கேட்ட உடனே விஜயாவோட ஹஸ்பண்ட் சொல்கிறாங்க, இதுதான் muthu என்னுடைய பையன் அப்படின்னு சொன்ன உடனே ரோகிணியோட மாமா, ஆ rohini ஒரு குடிகார முத்துன்னு சொன்னியே அந்த பையன் இவன் தானா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுடுறாரு. அப்படி கேட்ட உடனே meena, muthu, பாட்டி எல்லாமே ரொம்ப ஷாக் ஆயிடுறாங்க. ரோகிணியும் கூட சேர்ந்து ஷாக் ஆயிடுறாங்க. முத்துவும் மீனாவும் பார்த்தீங்கன்னா ரோகிணியை பார்த்து ரெண்டு பேருமே முறைக்கிறாங்க. உடனே meena சத்தமாக கேட்குறாங்க, இதெல்லாம் இதுதான் நீங்கள் சொல்கிறீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை இல்லை ஒரு நாள் நடந்ததை நான் சொன்னேன், அதை வச்சு மாமா கேட்குறாரு, ஏன் நல்ல விஷயங்களை சொல்ல வேண்டியதானே, ஏன் எல்லா விஷயத்தையும் சொல்கிறீங்க, நான் சும்மா தான் சொன்னேன், யாரும் தப்பாக எடுத்துக்காதீங்க, தெரியாமல் சொல்லிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு rohini சாரி கேட்குறாங்க.
மீனாவும்
கேட்குறாங்க, ஏன் வீட்டில் சொல்கிறதுக்கு வேறு விஷயமே இல்லையா அப்படின்னு கேட்குறாங்க. உடனே பாட்டி முத்துவை பார்த்து, இந்த பொண்ணு என்னடா சொல்லியிருக்கு அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு muthu ஏதோ சமாளிக்கிறாரு. உடனே rohini பாட்டியை பார்த்து, சாரி பாட்டி, நான் வேறு ஏதோ சொல்கிறது அங்கிள் தப்பாக புரிஞ்சுட்டு கேட்டிருக்காரு, சாரி அப்படின்னு ரோகிணியோட மாமாவை பார்த்து சுற்றி கேட்குறாங்க, அங்கிள் நீங்கள் சிங்கப்பூரில் எங்கே தங்கியிருந்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறையா ஊர் பேரை சொல்லி கேட்குறாங்க.
அப்படின்னு சொல்கிறாங்க.
உடனே அதுக்கு மாமா, என்ன இந்த பொண்ணு சாப்பிட்ற ஐட்டமாக சொல்லிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கண்ணா பண்ணான்னு வளர்றாரு. அவர் வளர்ன உடனே எல்லாரும் ஒருத்தரோட ஒருத்தர் மூஞ்ச பார்த்துக்கிறாங்க. rohini உஷாராயிடுறாங்க. உஷாராயிட்டு, அங்கிள் நீங்கள் அந்த ஜார்ஜ் டவுன்லேருந்து வந்தீங்கல்ல அதை கேட்குறாங்க, அவங்க உங்களுடைய ஊர் பேர் கேட்குறாங்க அப்படின்னு சொன்ன உடனே ரோகிணியோட மாமா, ஆமாம்மா ஜார்ஜ் டவுன் அங்கேருந்து தான் நான் வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு சும்மா பீட்டர் விடுறாரு. meena உள்ளேருந்து ஒரு அருவா எட்டு வந்து கொடுக்குறாங்க இளநீ வெட்டுறதுக்கு.
muthu
அதை கையில் வாங்கி பார்த்துட்டு இளநியோட சேர்த்து ஒரு சில இதுங்களையும் வெட்ட வேண்டியிருக்குது, என்ன கத்தி இவ்வளோ ஷார்ப் இல்லாமல் இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. கேட்ட உடனே அந்த கறிக்கடை மாமா, ஆமாம் தம்பி அடிக்கடி சாணம் பிடிக்கணும், சாணம் பிடிச்சிட்டு வச்சிருந்தா தான் நல்லா இருக்கும், கத்தி ஷார்ப்பாக இருக்கும், நல்லா வெட்டும் அப்படின்னு சொல்கிறாரு. இதை பார்த்த உடனே எல்லாம் கன்ஃபியூஸ் ஆகி மூஞ்ச மூஞ்ச பார்த்துக்கிறாங்க, என்னடா இவர் இப்படி பேசுறாரு அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் ஒரு இரும்பு கம்பி எட்டணுவா ஏன் நான் அப்படின்னு சொல்லிட்டு ஆரம்பிக்கிறாரு. அப்போ உடனே rohini குறுக்கிட்டு, மாமா நீங்கள் டயர்டாக வந்திருப்பீங்க, நீங்கள் ரெஸ்ட் எடுங்க, இந்த வேலையெல்லாம் அவங்க பார்த்துப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு க்ளோஸ் பண்ணி விட்டுறாங்க. rohini உடனே அவங்க மாமாவை பார்த்து, மாமா நீங்கள் ரூமுக்கு வந்து ரெஸ்ட் எடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே விஜயா சொல்கிறாங்க, இங்கே ரூம் சைஸ் எல்லாம் சின்னதாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே அதுக்கு அவர் சொல்கிறார், நானே சின்ன வீட்டில் தான்மா இருந்தேன் அப்படின்னு சொல்கிறாரு. உடனே எல்லாம் ஷாக் ஆயிடுறாங்க. ஆனால் உடனே அவர் சமாளித்து, இல்லைம்மா நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பிஸ்னஸ் ஆரம்பிக்கக்குள்ளே சின்ன வீட்டிலேருந்து தான் பெரிய பெரிய வீட்டுக்கு போனேன் அப்படின்னு சொல்லி சமாளிக்கிறார்.
rohini
மாமாவை உள்ளே கூப்பிட்டு போய் செம்மையாக திட்டுறாங்க. அவர் பாப்பா அப்படின்னு கூப்பிட்றாரு. முதல்ல பாப்பான்னு கூப்பிட்றதை நிப்பாட்டுங்க, நான் என்ன சொல்லி கொடுத்தா நீங்கள் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க, கண்ணாமண்ணா டைலாக் பேசுகிறீங்க அப்படின்னு சொல்லி, தப்பாயிடுச்சாமா, அடுத்த டைம் பாருமா சூப்பராக பேசுகிறோமா அப்படின்னு சொல்றாரு. ஐயோ நீங்கள் ஒன்றுமே பண்ண வேண்டாம், கம்முன்னு அமைதியாக இருங்க அப்படின்னு சொல்லிட்டு கடுப்பில் வந்து வெளியே போயிடுறாங்க. இங்கே rohini, விஜயா, ஸ்ருதி மூணு பேரும் உட்காந்து காய்கறி வெட்டிட்டு இருக்காங்க. அங்கே வந்த பாட்டி, என்ன இன்னுமா வெட்டிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ரெண்டு பேர் தான் வெட்டுறோம், அதுக்கு தான் நான் meena வை சமைக்க சொன்னேன் அப்படின்னு சொன்னாங்க. meena சமைக்கிறது தான் நீங்கள் ஒன்றும் பண்ணவே வேண்டாம், நீங்கள் வெடிய வெடிய வெட்டினாலும் பரவாயில்ல, நைட் ஆனாலும் பரவாயில்ல, பொறுமையாகவே சமைங்க அப்படின்னு சொன்ன உடனே ஸ்ருதியும் rohini யும் விஜயாவோட மூஞ்ச வெறிக்க பார்க்குறாங்க. விஜயா பாட்டியை பார்த்து, அத்தை நான் தான் இருக்கேன்ல அத்தை, நான் பண்ணிடுறேன், நீங்கள் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்கள் போங்க, நான் எல்லாத்தையும் முடிச்சு வச்சிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு பாட்டியை சமாதானப்படுத்தி அமுச்சு வைக்கிறாங்க. ஸ்ருதி வந்து பாட்டியை பார்த்து, பாட்டி எனக்கு ரொம்ப தூக்கம் வருது பாட்டி, நான் போய் தூங்கவா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. உடனே அதுக்கு பாட்டி சொல்கிறாங்க, பொம்பளை புள்ள காலையில் தூங்குனா வீடு விளங்குமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டோடனே ஸ்ருதி திருப்பி கேட்குறாங்க, அப்போ ஆம்பளை பிள்ளைங்க தூங்குனா வீடு விளங்குமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. உடனே பாட்டி சொல்கிறாங்க, யாராக இருந்தாலும் இந்த வீட்டில் தூங்கக்கூடாது பகலில், எல்லாம் வேலையை பாருங்க பேசாமல் அப்படின்னு சொல்லிட்டு அதட்டுறாங்க. இப்போ ஸ்ருதியோட ஹஸ்பண்டு அங்கே வந்து உட்காந்துட்டு ஸ்ருதிக்கு ஹெல்ப் பண்ணுறாரு. இதை பார்த்த பாட்டி, டே விட்றா அவன் எல்லாத்தையும் பார்த்துக்கோ அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே மனோஜ் அவரை பார்த்து கிண்டல் பண்ணுறாரு. அதுக்கு ஸ்ருதியோட ஹஸ்பண்ட் சொல்கிறாரு, ஏ எனக்காச்சும் வேலைன்னு ஒன்று இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டார்ட் பண்ணி விட்டுறாரு. ஸ்டார்ட் பண்ணி உடனே பாட்டி உடனே மனோஜை பார்த்து, டேய் நீ என்ன வேலை வெட்டிக்கே போகிறது இல்லையாமே, ஏதோ பார்க்லேயே படுத்துக்கலையாமே அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. இதை கேட்ட உடனே எல்லாம் சிரிக்கிறாங்க. விஜயா பாட்டியை பார்த்துட்டு, இப்போ இதை பற்றி பேச வேண்டாமே, என்னோட மாமா வீட்டுக்கு வந்திருக்காரு, அவர் கேட்டால் தப்பாக நினைப்பார்ல, இப்போ இதை பற்றி எதுவும் பேச வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. பாட்டி மனோஜை பார்த்து, மனோஜ் வேலைக்கு போகிறது தான் புருஷன் லட்சணம், ஒழுங்காக வேலைக்கு போய் குடும்பத்தை காப்பாற்றுற வழியை பாரு அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு அவர் கம்முன்னு கீழே குனிஞ்சுட்டு உட்காந்துருக்காரு. annamalai எல்லாத்தையும் வாங்கிட்டு வராரு. வாங்கிட்டு உள்ளே வந்து உக்காந்துட்டு உடனே பாட்டி கேட்குறாங்க, என்ன annamalai உன் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பார்த்துட்டியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. கேட்டவுடனே நான் எல்லாரையும் பார்த்துட்டேன் சந்தோஷம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. annamalai நம்ம வேலை தானே கொடுங்க நானும் செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தேங்காவை வாங்கி துருவிட்டு இருக்காரு. அப்போது அங்கே rohini யோட மாமா வராரு. வந்துட்டு, என்னங்க சம்மந்தி தேங்காய் துருவ விட்டுட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. இதான் அவருக்கு வேலையா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டவுடனே எல்லாம் ஷாக் ஆகி பார்க்குறாங்க.
பார்த்துட்டு உடனே சொல்கிறாங்க, இல்லை இல்லை அவர் இன்ஜின் டிரைவராக இருந்தார், டிரைவர் ஆகி ரிட்டையர்மெண்ட் ஆகி வந்துட்டார் அப்படின்னு சொல்லிட்டு. ஓ இன்ஜின் டிரைவரா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. டிரைவரா அப்படின்னு சொல்லிட்டு அலட்சியமாக கேட்டு முடிக்கிறாரு. முடித்த உடனே muthu கரெக்டாக உள்ளே வந்துடுறாரு. உள்ளே வந்துட்டு டிரைவர்னா உங்களுக்கு என்ன அலட்சியமா அப்படின்னு சொல்லிட்டு கோவமாக கேட்குறாரு. எல்லாம் ரொம்ப ஷாக் ஆயிடுறாங்க, என்னடா ரோகிணியோட மாமாவை பார்த்து இது மாதிரி கேட்டுட்டாருன்னு சொல்லிட்டு. ரோகிணியோட மாமாவும் சுதாரிச்சுக்கிட்டு இல்லை இல்லைப்பா அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, டிரைவர் வேலையும் நல்ல வேலை தான் அப்படின்னு சொல்லிட்டு சமாளிக்கிறாரு. சமாளித்த உடனே திருப்பியும் muthu வை பார்த்து ரோகிணியோட மாமா கேட்குறாரு, தம்பி நீங்கள் என்ன வேலை பார்க்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. அதுக்கு muthu சொல்றாரு, நானும் டிரைவர் தான். ஓ டிரைவரா அப்படின்னு சொல்லிட்டு திருப்பியும் நக்கலாக கேட்குறாரு. இதை கேட்ட உடனே muthu திருப்பியும் கடுப்பாயிடுறாரு. கடுப்பாயிட்டு annamalai கிட்ட சொல்றாரு, அப்பா கொடுங்கப்பா நான் துருவுறேன் அப்படின்னு சொல்றாரு. இல்லை இல்லைடா நானே திருவிக்கிறேன் அப்படின்னு சொல்றாரு. அதுக்கு உடனே muthu சொல்கிறாரு, சரி சரிப்பா நீ தேங்காவை துருவு, உங்ககிட்ட யாருன்னா பிரச்சனை பண்ணாங்கனாக்கா அவங்கள நான் துருவுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இதை சொன்ன உடனே ரோகிணியோட மாமா செம்மையாக ஷாக் ஆயிடுறாரு.
மிரட்டுறாரு.
ஷாக் ஆகிட்டு ஆஹா இவன் பெரிய பிரச்சனை பண்ணுறவனா இருப்பான் போலக்கு அப்படின்னு சொல்லிட்டு, muthu தம்பி நீங்கள் எப்பவுமே காமெடியாக தான் தம்பி பேசுகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு சமாளிக்கிறாரு. ரோகிணியோட மாமா விஜயாவை பார்த்து, என்ன இப்படி பொறுமையாக வெட்டிட்டு இருக்கீங்க, இப்படி நீங்கள் பொறுமையாக காய்கறி வெட்டினீங்கன்னா நைட்டு தான் சாப்பிட முடியும், தள்ளுங்க நான் வெட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டாரு. அதுக்கு விஜயா சொல்கிறாங்க, இல்லை இல்லை அதெல்லாம் வேண்டாங்க நானே பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்றாரு. இல்லை இல்லை தள்ளுங்கன்னு சொல்லிட்டு அவர் உட்காந்து வெட்ட ஆரம்பிக்கிறாரு. வெட்டுறதுக்கு முன்னாடி கத்தியை நல்லா ஷார்ப் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கறிக்கடையில் கட்டையில் வச்சு தேய்க்கிற மாதிரி நல்லா தேய்க்கிறாரு. எல்லாருமே மூஞ்ச மூஞ்ச பார்த்துக்கிறாங்க என்னடான்னு சொல்லிட்டு. காய்கறி எல்லாத்தையுமே கறிக்கடையில் வெட்டுற மாதிரி வேக வேகமாக வெட்டி எல்லாத்தையும் காலி பண்ணிடுறாரு. எல்லாம் உடனே மூஞ்ச பார்த்துக்கிட்டே இருக்காங்க. உடனே muthu வந்து annamalai கிட்ட கேட்குறாரு, அப்பா அவர் வெட்டுற ஸ்டைலை பார்த்தா கறிக்கடையில் வெட்டுற மாதிரி இருக்குல்லப்பா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. உடனே rohini செம்ம ஷாக் ஆயிடுறாங்க, கறிக்கடையா அப்படின்னு சொல்லிட்டு. உடனே அவரோட ஃப்ரெண்டு கிட்ட, டேய் நம்ம கறிக்கடை கணேசன் வெட்டுற மாதிரி வேக வேகமாக வெட்டுறாருல்ல, அங்கே தான் நான் அது மாதிரி வெட்டுறதை பார்த்துருக்கேன், நீ எங்கன்னா பார்த்துருக்கியா அப்படின்னு கேட்குறாரு. உடனே muthu வோட ஃப்ரெண்டு சொல்றாரு, ஆமா ஆமா கறிக்கடையில் தான் அந்த மாதிரி வெட்டுவாங்க அப்படின்னு சொல்றாரு. இதை கேட்ட ரோகிணியோட மாமா எந்த கணேசன் அப்படின்னு கேட்குறாரு. உடனே rohini சுதாச்சிட்டு மாமா கம்முன்னு இருங்க அப்படின்னு சொல்றாங்க. சொன்ன உடனே ஓகே ஓகேம்மா அதெல்லாம் சிங்கப்பூர்லலாம் நாங்கள் இப்படி தான் காய்கறி வெட்டுவோம் அப்படின்னு சொல்லி சமாளிக்கிறாரு. சொல்லிட்டு ரோகிணியோட மாமா எல்லா காய்கறியும் வெட்டி முடிச்சிடுறாரு. முடிச்ச உடனே rohini பார்த்துட்டு அவங்களும் ஷாக் ஆயிடுறாங்க. ஷாக் ஆகிட்டு, மாமா நீங்கள் சுடு தண்ணி கேட்டீங்கல்ல உள்ள எடுத்து வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு உடனே அவர் கேட்குறாரு, நானா கேட்டேன், இருமா உள்ள வந்து நான் குடிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு rohini மாமாவை உள்ள கூட்டு போயிடுறாங்க. ரோகிணியோட மாமா அவ்வளோ வேகமாக அந்த காய்கறியை கட் பண்ணி முடிச்சதுனால எல்லாருமே ஷாக் ஆகி போய் எல்லாம் ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துக்கிறாங்க. பார்த்துட்டு உடனே எல்லாருமே வந்து விஜயாவை பார்த்து முழிக்கிறாங்க.
இது.
விஜயாவும் என்னடா நடக்குதுன்னே தெரியாமல் முழிக்கிறாங்க. Thank you friends. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.